بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் கல்வி இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. இஸ்லாத்தில் அரவாணிகளுடைய நிலை என்ன என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். அல்லாஹுடைய படைப்பில் ஆண் பெண் என்ற இரு இனங்களை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். இதில் சில பேர் தோற்றத்தில் ஆண்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய செயல்பாடு, நடத்தை, பாவனை அனைத்தும் பெண்களை போன்று இருக்கும். பெண் சுபாவம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களைத்தான் அரவாணிகள் என்று சமுதாயத்திலே கூறுகிறார்கள். இவர்களுக்கு இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். சில பேருக்கு அல்லாஹ்வுடைய படைப்பில் இது போன்ற குறைகள் ஏற்படலாம். அதை அவங்க விரும்பி செய்யறது இல்லை. உண்மையிலே அவர்களுடைய இயல்பு அப்படி இருக்கும். அவங்க அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா கூட அது போன்ற செயல்பாடுகள் அவர்களை தொடர்ந்து அப்படியே அவங்க பேசுவாங்க, அவங்க நடப்பாங்க, எல்லாமே அவருடைய உறுப்புகளில் அவங்களுடைய உடம்பிலே அந்த பால் உணர்விலே இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கும். ஹார்மோன்லே கோளாறு இருக்கும். இது அல்லாஹ்வுடைய படைப்பில் ஏற்படக்கூடிய கோளாறு. ஒரு மனிதனுக்கு ஊனம் ஏற்பட்டு விட்டால், கை காலு அல்லது உடல் உறுப்புகள் ஏதாவது செயலிழந்து விட்டால் அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்றோம்? சரி, அல்லாஹ்வுடைய ஒரு சோதனை, இதை பொறுத்து கொண்டா அல்லாஹ் மறுமையில நமக்கு நன்மையை தருவான். ஏன்னா எல்லோருக்கும் இயல்பாக இருப்பதை போன்று அல்லாஹ் நம்மை அமைக்கவில்லை, அதில் ஒரு கோளாறு ஏற்பட்டு விட்டது என்று அதை ஒரு நன்மையாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். இது போன்ற நிலையில் உள்ளவர்கள் மூமின்களாக இருப்பார்களே ஆனால், சரி, அல்லாஹ்வுடைய படைப்புல அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனையாக இதை நம்ம வச்சிருக்கிறான். இது போன்ற குழந்தைகள் யாருக்காவது இருக்குமே ஆனால், சரி, அல்லாஹ் ஒரு சோதனையாக இதை நம்ம படைத்திருக்கிறான் என்று அதுக்குரிய வைத்தியங்கள் கூட இருக்கிறது. இது ஒரு நோய், அவ்வளவுதான். நமக்கு ஒரு நோய் வந்தா மருத்துவம் செய்ய மாட்டோமா? அது மாதிரி இது போன்ற நோய்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் இருக்கிறது. அப்ப இது ஒரு நன்மையாக எடுத்துக்கொண்டு அதை பொறுத்து கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்றால் அதற்குரிய மருத்துவத்தை நோக்கி நகர வேண்டும். அந்த நோய் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இது போன்ற நோய் உள்ளவர்களை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, அதுக்குரிய மருத்துவர்கள் ஆலோசகர்களை அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா அதுக்குரிய மனோதத்துவ ரீதியில பயிற்சி வழங்குவார்களே ஆனால் கண்டிப்பாக அந்த நோய் சரியாயிரும். பல பேர் மாறியும் இருக்கிறார்கள். அப்படி செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான் இது. இப்படி இருந்தால் இது நன்மையாக அமையும். ஆனால் இந்த நோயை மென்மேலும் அதிகமாக்கி கொள்ளக்கூடிய வகையில் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அசிங்கமாக பேசுறது, விபச்சாரத்துல ஈடுபடுவது, ஏன்னா ஒரு பெண்ணை பெண்ணை போன்றே தன்னை முழுமையாக மாற்றிக்கொள்வது. ஆணா இருந்தா ஆண் ட்ரெஸ் போட வேண்டியதானே, பெண் ட்ரெஸ் போடணும் கட்டாயமா? ஏன் ஒரு அரவாணி வந்து ஆண் ட்ரெஸ் போட்டா என்ன கேவலமா? அது நோயை அதிகமாக்குறது. அது நோய் என்ன செய்யறது? அதிகமாக்குறது. இன்னும் பெண்ணாவே மாறி போய் என்ன செய்யுது? ஆபரேஷன் பண்றது, அல்லாஹ் படைச்ச படைப்புகளை எல்லாம் மாத்துறது, விபச்சாரத்தில் ஈடுபடுவது, அசிங்க அசிங்கமாக பேசுவது, மக்களை எல்லாம் மிரட்டுறது. இன்னைக்கு அரவாணிகள் எவ்வளவு வேலைகளை செய்யறாங்க, பிச்சை எடுப்பாங்க, என்ன மரியாதை பிச்சை கேட்டா கொடுக்கணுமா, கொடுக்கான்னா அசிங்கமா பேசுறது, இது போன்ற காரியங்கள்ல ஈடுபடுவார்கள். இது மார்க்கத்துல தடை செய்யப்பட்டிருக்கு. இது போன்ற காரியங்களை செஞ்சா அவங்க கண்டிக்கப்பட வேண்டியவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி வெளிப்படையாக அசிங்கமாக என்ன தன்னை ஒரு பெண்ணாகவே காட்டிக்கொண்டு திரியக்கூடியவர்களை நபி அவர்கள் கண்டிச்சிருக்கிறாங்க. புகாரியில ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹன்னஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மினர் ரிஜால், ஆண்களில் பெண்களை போன்று நடக்கக்கூடியவர்கள், ஒப்பனை செய்யக்கூடியவர்கள் நபி அவர்கள் சபித்தார்கள். அதுபோல பெண்ணாக இருந்து கொண்டு ஆணை போன்று ஆண் ஆணுடைய ஆடைகளை உடுத்துறது, ஆணை போன்று காட்டிக்கொள்வது, இது போன்று நடக்கக்கூடிய பெண்களை நபி அவர்கள் சபித்தார்கள். மேலும் கூறினார்கள், அஹ்ரிஜூஹும் மின் புயூத்திக்கும், உங்கள் வீடுகளிலிருந்து இவர்களை எல்லாம் வெளியேற்றி விடுங்கள். ஆம்பளையா இருக்கிறியா, ஆம்பளை மாதிரி தான் நீ இருக்கணும். ஒரு பெண்ணா இருக்கிறியா, நீ ஒரு பெண்ணு மாதிரி தான் பேசணும், பெண்ணுடைய ஆடையை தான் நீ உடுத்தணும், பெண்ணை போன்று தான் உன்னை உன்னுடைய வாழ்க்கை முறையை நீ அமைத்துக் கொள்ளணும். இதுதான் நபி அவர்கள் சொன்னாங்க. அதுதான் உண்மையும் கூட, சரியும் கூட. ஏன்னா அதை மாத்தி விட்டோம்னா டேஞ்சர் தான். ஆணை பெண்ணாக்கி விட்டு பெண்ணை ஆணாக்கி விட்டோம்னா சில நேரங்கள்ல அரவாணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவன்னா ஆம்பளை செய்யக்கூடிய வேலையை செய்து விடுகிறான், ஒரு பெண்ணுடைய கற்பிலே விளையாடி விடுகிறான். இதெல்லாம் நம்ம பாக்குறோமா இல்லையா? அதான் மார்க் என்ன சொல்லுது, உனக்கு நோயா, அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் என்ன செய், அவ்வளவுதான். அது அல்லாவிடத்துல ஒரு நன்மையாக எடுத்துக்கொள். நீயே ஒரு பெண்ணாக மாறுகிறாய், நீ ஆனா உன்னை பெண்ணு பெண்ணுடைய அந்தஸ்து உனக்கு தர முடியுமா? ஆக அரவாணிகள் சொன்னா இன்னைக்கு அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, தனி இனமாக சமுதாயம் ஒரு தனி இன அந்தஸ்து தந்து கொண்டு இருக்கிறது. தரக்கூடாது, தப்பு. அவங்களை பெண்களா நிறைய பேர் பெண்களுடைய இனத்துல சேர்க்கிறாங்க, அதுவும் தவறு. இஸ்லாம் அவர்களுக்கு தரக்கூடிய பார்வை என்ன, அரவாணி ஆண்கள் தான், அவங்கள பெண்களை சேர்க்க முடியாது. உமர் அலி அவங்க அவர்களிடத்துல ஒரு அரவாணி இருந்தார், அவரை உமர் அலி அவங்க வெளியேற்றினார்கள் என்பதை நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அதுபோல புகாரியில் ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி அஞ்சாவது செய்தி, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே ஒரு அரவாணி இருந்தார். அப்போது அந்த அரவாணி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சகோதரனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறார். தாயிஃப் நகரத்தை அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியாக தந்தால் அப்போது தாயிஃப்ல ஒரு பெண்மணி இருக்கிறாள், அவளை பத்தி நான் சொல்கிறேன் என்று அசிங்கமாக இந்த அரவாணி அந்த பெண்ணை பற்றி விவரிக்கிறது. அந்த பெண்ணை பற்றி இந்த அரவாணி அவள் வந்து வரும்போது இப்படி வருவாள், போகும்போது இப்படி இருப்பாள்னு அசிங்கமான முறையில அந்த அவரிடத்துல இந்த நபர் பேசுகிறார். நபி அவர்கள் இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், லா எதுகுலன்ன ஹாதா அலைக்குன்ன, பெண்களே இந்த ஆள் உங்களிடம் வர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல சொன்னாங்க. அப்ப ஏன் சொல்றாங்க, அசிங்கமா பேசுற? அப்ப இது போன்ற காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்களே ஆனால் அப்போது அவர்கள் நம்ம சமுதாயத்தில் விட்டு ஒதுக்கி வைக்கணும். அதுதான் சேஃப்டி, அதுதான் சரி.
எல்லாரும் இருக்கமா ஒழுங்கா இருக்கிறீங்களா, ஒழுக்கமா இருக்கிறீங்களா, ஒழுக்கமா பேசுறியா, அப்போ சமுதாயத்துல அவங்களையும் நம்ம என்ன செய்யலாம், ஒரு நபராக நம்ம அங்கீகரிக்கலாம், அவர்களுக்குரிய உரிமையை கொடுக்கலாம், அவர்கள் மேல் நம்ம இறக்கப்படலாம், கருணை காட்டலாம். ஆனால் இது போன்ற அசிங்க வேலைகள்ல ஈடுபடுவார்களே ஆனால் அப்போது அவர்கள் நம்ம புறக்கணிக்கணும் என்று நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதுதான் சரி. இல்லாட்டினா என்ன ஆகும்னா, அரவாணிகள் இன்னைக்கு தனியா ஒரு இனமே உருவாயிருக்கு பத்தியலா. அதுல எவன் உண்மையான அரவாணி, எவன் உண்மை ஆம்பளை, அது ஒண்ணுமே தெரியல. நிறைய பேர் என்ன செய்யறான், ஆம்பளையா உள்ளவன்லாம் தன்னை அரவாணின்னு சொல்லி கொண்டு, ஏன்னா நல்ல பிச்சை எடுக்கலாம், கௌரவ பிரச்சனை எடுக்கலாம், அரவாணியுடைய வாயில உழுகக்கூடாது என்ற மூட நம்பிக்கையெல்லாம் சமுதாயத்துல உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால மார்க்கம் அவங்கள ஆண்களா தான் பார்க்க சொல்கிறது. இது அரவாணிகளுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டம்.